திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. திருப்பூர் நம்ம இந்தியாவில் தொழில் நகரம்னு சொல்லி குறிப்பிடும் பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய மேப்லேயே மார்க் பண்ணக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு இடம், தமிழ்நாட்டினுடைய ஒரு அடையாளம். இன்னைக்கு என்னவாக இருக்குங்க? நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பின எம்பியால திருப்பூருடைய வளர்ச்சி பின்னோக்கி இழுக்கப்பட்டிருக்குங்க. உங்களுக்கு அது தெரியலையா? திருப்பூர் எவ்வளவு பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருந்தது, எத்தனை பல கோடிகள் புரளக்கூடிய ஒரு வர்த்தகம் நடந்து கொண்டிருந்த இடம் இன்னைக்கு தூங்கி வழிஞ்சிட்டு இருக்கு. மத்திய அரசின் மேல பழி போட்டு மாநில அரசு தப்பிக்க நினைக்குது. அந்த மாநில அரசுக்கு ஒத்துதக்கூடிய ஒரு எம்பியை நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பி கடந்த 10 ஆண்டுகள் அந்த தொகுதியை பின்னோக்கி இழுத்துட்டீங்க. திருப்பூர் மக்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வேணாமா? யோசிச்சு பாருங்க. 10 ஆண்டுகளுக்கு முன்பாக திருப்பூர் வளர்ந்து கொண்டிருந்த வேகம் என்ன? ஜிஎஸ்டி மேல மட்டும் பழி போட்டு தப்பிச்சிடலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கே தெரியும், உங்க மனசாட்சிக்கு தெரியும், ஜிஎஸ்டியால இங்கு தொழில் வளர்ச்சி பாதிக்கப்படல. அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்பு சிக்கல்கள் என்னங்கிறத யோசிங்க. ஜிஎஸ்டியால நீங்க பெற்ற பலன்களை யோசிங்க. பாரதிய ஜனதா அரசு மத்தியில வரும்போது நீங்க திருப்பூர்ல இருந்து ஒரு பாரதிய ஜனதா எம்பியை தேர்ந்தெடுத்து அனுப்புனா அண்ணன் AP Muruganandam அவர்களை நீங்கள் உங்கள் குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிக்க வைத்தால் உங்களுடைய திருப்பூருடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஆனா நீங்க கண்ணை மூடிக்கிறீங்க. சிந்திச்சு பார்க்கணும். நீங்க கம்யூனிஸ்டுக்கோ திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ காங்கிரஸுக்கோ நீங்க போடக்கூடிய ஓட்டுங்கிறது திருப்பூருடைய வளர்ச்சிக்கு 1% பயன்படுமா? 1% பயன்படுமா? திருப்பூர்ல இருக்கக்கூடிய திமுக அதிமுக என்ற அனைத்து கட்சிக்காரங்களிடம் நீங்க போங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே போயிட்டு கேளுங்க, மத்தியில யார் ஆட்சிக்கு வருவான்னு கேளுங்க. அவங்க modi பெயரை தவிர வேற ஒரு பெயரை சொல்ல மாட்டாங்க. அப்ப மத்தியில modi தான் வருவாருன்னு திமுகவுக்கும் தெரியுது, அதிமுகவுக்கும் தெரியுது. இது பாராளுமன்ற தேர்தல்னு உங்களுக்கு தெரியும், இது பிரதமருக்கான தேர்தல்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்? modi க்கு ஓட்டு போடணுமா, அல்லது யார் பிரதமர்னே தெரியாத அந்த புள்ளி கூட்டணி இண்டி கூட்டணிக்கு ஓட்டு போடணுமா, அல்லது எதற்காக போட்டியிடுறோனே தெரியாத அதிமுக ஓட்டு போடணுமா? யாருக்கு ஓட்டு போடணும்? உங்க மனசாட்சியை கேளுங்க. உங்க மனசாட்சியை கேட்டீங்கன்னா உங்க மனசாட்சி சொல்லும் பதில், அந்த மனசாட்சி என்பதில் தாமரை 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 என்பதாகத்தான் இருக்கும். அண்ணன் AP Muruganandam மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கு சிந்தனை கொண்டவர். அரசியலில் ஈடுபட்டு ஆதாயம் தேட வேண்டிய அவசியம் இல்லாதவர். பணம் புகழ் என்று அனைத்தும் நிறைவாக பெற்ற ஒரு மனிதர். இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாரு. அவருக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்கு திருப்பூரின் வளர்ச்சிக்கான வாக்கு, திருப்பூரின் எதிர்காலத்திற்கான வாக்கு, திருப்பூரின் எதிர்கால சந்ததியினர் நாளை வாழப்போற அந்த அடுத்த 20 ஆண்டு கால வாழ்க்கைக்கான அடிப்படை வாக்கு என்பதை மறந்துடாதீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நான் ஒரே ஒரு லாஜிக் சொல்றேன், அதை மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம எல்லோரும் ஒரு லாஜிக் யோசிச்சு வாக்களிச்சோம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திமுக வசம் இருக்கிறது. திமுகவை சேர்ந்த முதல்வர், திமுகவை சேர்ந்த மந்திரிகள், திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது நாம உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் திமுகவை சேர்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்து அனுப்பினால் நிறைய லோக்கல் சிவிக் இஷ்யூஸ்க்கு தீர்வு வரும் நம்ம நம்பணும். நமக்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற்று தருவது என்பது அவர்களால் எளிதாக சாத்தியமாக்கப்படும் நம்ம நம்பணும். இப்போ அதே லாஜிக்கை இங்க பயன்படுத்தி பாருங்களேன். மத்தியில பிரதமரா modi வர போறாரு. அவருடைய அமைச்சரவையில அமைச்சர்களாக பாஜகவை சேர்ந்தவர்களும் பாஜக கூட்டணி கட்சியினரும் இருக்க போறாங்க. அப்போ நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தா நம்மளால நலத்திட்டங்களை உரிமையாக கேட்டு பெற முடியும். நம்மளுடைய தொகுதியை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய தொகுதியினுடைய எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய மனதில் கண்களை மூடி நீங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு சின்னம் தான் உங்களுக்கு தோணும், அது தாமரை சின்னம். ஒரே ஒரு முகம் தான் உங்களுக்கு தோணும், அது modi யின் முகம். இந்த தேர்தல் பாரத பிரதமர் modi அவர்களுக்கான தேர்தல். நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க போகிற வாக்கு என்பதை மறந்துடாதீங்க. நாளை மறுநாள் 19/4/2024 அன்று நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைங்க.